தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 10, இறை திருவசனம் 6. ஆண்டவரே, உமக்கு நிகர் யாருமிலர். நீர் பெரியவர், உமது பெயர் ஆற்றல் மிக்கது. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. பெரியவராய், நல்லவராய், வல்லவராய் இருந்து எங்களை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம்மை வழி நடத்தினீர், ஆசீர்வதித்தீர். நன்றி ஆண்டவர. எம்மை விட்டு கொடுக்காதவராய், எம்மை நடத்துகின்றவராய், எம்மை பாதுகாப்பவராய் இருப்பவர் நீர் என்பதனை இந்த நாளின் ஒவ்வொரு அனுபவங்கள் வழியாக நாங்கள் உணர்ந்தோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எனக்காய் என் தேவன் அனைத்தையும் செய்வார் என்ற வார்த்தைக்கிணங்க எமக்காக அனைத்து யுத்தங்கள் செய்து எம்மை நீர் உமது பாதையில் வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் நீர் எம்மை மறவாது அன்பு செய்தீர். அந்த துன்பங்கள் அனைத்தையும் இன்பமாய் மாற்றினீர். நன்றி ஆண்டவரே.
மழை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தையும் பனி போல மாற்றினீர். நன்றி ஆண்டவரே. தடுமாறும் போது நீர் தாங்கினீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. தவித்து நின்ற போது உதவி செய்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கூப்பிட்ட போது பதில் தந்தீர தகப்பனே, உமக்கு நன்றி. குறைவிட்ட போது நீர் அனைத்தையும் நிறைவாக்கினீரே ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் பலத்தை தந்தீரே ஆண்டவரே. உமக்கு நன்றி கூறுகிறோம். பலவீன நேரத்துல சுகத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதித்தீரே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது சிறகுகளின் நிழலில் எம்மை மகிழச் செய்தீரே. நன்றி ஆண்டவரே. தூயாதி தூயனே, துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ மான்கள் நீரோடையை நோக்கி வாஞ்சி பாவி பாய்ந்து வருவது போல உம்மை நோக்கி நீர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி கூறி உம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற, உம் திருவடி அமர்ந்து கொண்டிருக்கின்ற, உம் பரிசுத்த நாமத்தை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற, உம் பரிசுத்த மகத்துவ செயல்களை வியந்து நன்றி கூறி கொண்டிருக்கின்ற இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் எம்மிடத்தை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எம் உடல் பொருள் ஆவி ஆன்மா ஆற்றல் சரீரம் என அனைத்தையுமா ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களிடம் எனக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், எத்தனையோ கண்ணுக்கு எட்டாத தொலைவில் இருந்து இந்த நேரத்தில் யாராவது நமக்காக செபிக்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே உமது திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இந்த ஆசீர்வாதமான அற்புதமான நேரத்துல எத்தனையோ ஜனங்களுக்கு நீர் இந்த நேரத்தில் அதிசயத்தை செய்து கொண்டு இருக்கிறீர் ராஜா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நிகர் யாரும் இல்லை ஆண்டவரே. நீர் பெரியவர் ஆண்டவரே. உமது பெயர் ஆற்றல் மிக்கது, வலிமை வாய்ந்தது, வல்லமை வாய்ந்தது, சுகத்தை கொடுக்கக்கூடியது என்பதை நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அதற்காக நன்றி கூறி எம் உடல் பொருள் ஆவி ஆன்மா ஆற்றல் சரீரம் அனைத்தோடும் இணைந்து உம்மை தூயாதி தூயவர்கள் மத்தியில், தூதர்கள் மத்தியில், அதி உன்னத விலாச சமணசுகள் மத்தியில், 9 விலாச சமணசுகள் மத்தியில், 24 தூதர்கள் மத்தியில், மூப்பர்கள் மத்தியில் தூயவர் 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 என்று நாங்களும் புகழ்ந்து ஏத்துகின்றோம். நீ செய்த அத்தனை நன்மைகளுக்காய் நன்றி கூறி இந்த இரவை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவானது ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அள்ளி கொடுக்கின்ற இரவாக அமைய இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் இந்த இரவு அவரவர் தேவைகளுக்கு ஏற்றாற் போன்ற இரவாக, மகிழ்ச்சியின் இரவாக, சமாதானத்தின் இரவாக, உடல் சுகத்தை கொடுக்கின்ற இரவாக, மன நிம்மதியை கொடுக்கின்ற இரவாக, தவித்து கொண்டிருக்கின்ற வேளையில ஆறுதல் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் பொழிவீர், ஆசீர்வதிப்பீர், வழி நடத்துவீர் என்ற விசுவாசத்தோடு உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கிறோம் தகப்பன. ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமீன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.